ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். வணக்கம். நாம் இப்பொழுது ருத்ராட்சம் அணிவதை பற்றி பார்க்கலாம். எல்லோருக்கும் உள்ள முக்கியமான கேள்வி இது. அனைவருக்கும் இதற்கு பதிலளிக்கும் அளவிற்கு அப்பன் முருகன் அருளால் இந்த கேள்வி கேட்ட பதிலை தேடி நானும் அலைந்தேன். நமது அருளாளர் அப்பன் முருகனின் சொந்தக்காரர் சொற்பொழிவு செய்யும் கிருபானந்த வாரியார் அவர்களின் மாணவனாகிய ஓம் முருகா தண்டபாணி என்ற சுவாமிகளை சந்தித்து ஆசீர்வாதம் பெற்றேன். அப்பொழுது அவரிடம் ருத்ராட்சத்தை பற்றி நிறைய விண்ணப்பங்கள் வைத்தேன். அதற்கு மிக அழகாக அவர் பதிலும் சொன்னார். நான் வைத்த முதல் விண்ணப்பம், நாம் ருத்ராட்சம் அணியலாமா வேண்டாமா என்று பதில் வைத்தேன். அதற்கு அழகாக நான் வைத்த கேள்விக்கு அழகாக அவர் பதில் கூறினார். நமக்கு இந்துக்களுக்கு புனிதமானது எது என்று என்னிடம் கேட்டார். நானும் எனக்கு தெரிந்த அளவிற்கு சொன்னேன். அப்பா, நீ சொன்ன பதில்கள் அனைத்தும் ஒற்று போகிறது, ஆனால் சரியான பதில் அதுவல்ல என்று நமக்கு இந்துக்களுக்கு புனிதமானது மிகவும் புனிதமானது மாங்கல்யம்தான் என்று கூறி, மாங்கல்யம்தான் இந்துக்களின் சாஸ்திர சம்பிரதாயம், புராணம், வரலாறு, இதிகாசங்கள் அனைத்தும் நம் இந்துக்களின் மாங்கல்யம் சம்பந்தப்பட்டே அமையப்பெற்றது என்று கூறினார். சரிங்க ஐயா, புனிதமானது மாங்கல்யம் என்று சொல்ல சொல்ல நமது உத்ராட்சத்தை பற்றி கொஞ்சம் விளக்குங்கள் என்று கூறினேன். ஒரு பெண்ணுக்கு மாங்கல்யம் எப்படி புனிதமானதோ அதே போன்று ஒரு ஆணுக்கும் ருத்ராட்சம் அணிது அணிவது மிகவும் புனிதமானது என்று கூறினார். சரிங்க ஐயா, அப்படி புனிதமானது என்றால் எப்படி அணிவது என்று கேட்டேன். அதற்கு அவர் சொன்ன பதில், ஒரு பெண் மாங்கல்யத்தை அணிந்து கொண்டு எல்லா நிகழ்ச்சிகளிலும் கடந்து கலந்து கொள்கிறார்கள்.
அப்படி கலந்து கொள்ளும்போது அந்த மாங்கல்யம் அவர்களோடு தானே இருக்கிறது. எல்லா நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ளும்போது அந்த மாங்கல்யம் அவர்களுடன் இருப்பது போல் நம்ம இந்துக்களாகிய ஆண்மகனுக்கும் ருத்ராட்சம் கழுத்தில் அணிந்து கொண்டு எல்லா நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ளலாம் என்று கூறினார். சரிங்க ஐயா, அப்பொழுது அசைவம் குடும்ப வாழ்க்கையில் இறுதி சடங்கு, இறுதி ஊர்வலம் இப்படி போன்ற நிகழ்ச்சிக்கு கலந்து கொள்வது சாத்தியமா என்று கேட்டேன். அதற்கும் அழகாக பதில் சொன்னார். ஏற்கனவே சொன்ன பதிலிலே உனக்கு பதில் உள்ளது என்றார். ஒரு மாங்கல்யம் அணிந்த பெண் எல்லா நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்கிறார்கள். இறுதி சடங்கு முதல் அனைத்து நிகழ்ச்சிகளும் கலந்து கொள்ளும்போது அவர்கள் மாங்கல்யம் அவர்களுடன் தான் இருப்பு இருக்கிறதல்லவா? அதேபோல் ஒரு ஆணிடம் இந்த ருத்ராட்சம் அணிந்து கொண்டு கலந்து கொள்வதால் அதில் எந்த ஒரு தவறையும் தவறும் கிடையாது என்று விளக்கம் சொன்னார். சரிங்க ஐயா, அப்படி ஒரு ஆண்மகன் ருத்ராட்சம் அணிவதால் அவருக்கு கிடைக்கும் பெரும் சிறப்புகள் என்னென்ன என்று கேட்டேன். அப்பொழுது இவ்வுலகில் வாழ்வதற்கு நாம் அருளும் வேண்டும், பொருளும் வேண்டும். பொருள் மகாலட்சுமி மகாவிஷ்ணு மூலம் கிடைக்கப்பெறுகிறது. அருள் சிவன், பார்வதி, முருகன் இவர்கள் மூலம் அருள் கிடைக்கப்பெறுகிறது. அருளும் பொருளும் வேண்டும் என்றபோது மகாலட்சுமி ஒரு பெண்ணிடம் எப்படி அமர்ந்து வாசம் செய்கிறாளோ மாங்கல்யம் போல், அதேபோல் ஒரு ஆணிடம் உத்ராட்சம் அவர்கள் அவருடைய கழுத்தில் அமர்ந்து அருள் மூலியம் வாசம் செய்யும். அப்பொழுது ஒரு குடும்பத்தில் அருளும் சேரும், பொருளும் சேரும். இவ்வுலகில் பொருளை தேடி ஓடும் மக் மக்களே அதிகமாக உள்ளார்கள். அருளை தேடும்போது அவர்கள் பொருளையும் சேர்த்து தேட வேண்டும். இதுதான் நம் இந்துக்களின் கலாச்சாரமாகும். நாம் அருள் மட்டும் இருப்பதும் தவறு, பொருள் மட்டும் இருப்பதும் தவறு, இரண்டுமே இருக்க வேண்டும் என்று கூறினார். அப்பொழுது அவரிடம் நான் ஒரு விண்ணப்பம் வைத்தேன். சரிங்க ஐயா, அருளும் பொருளும் கிடைக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டேன். இதற்கு அருளும் பொருளும் கிடைப்பது அருள் ஆண்மகனுக்கு உத்ராட்சம் மூலமும் பொருள் பெண்மகளுக்கு மாங்கல்யம் மூலமும் கிடைப்பதால் அருளும் பொருளும் ஒன்றாக உன் இல்லத்தில் வந்து கிடைக்கும் என்று வினாவினார். சரிங்க ஐயா, இப்பொழுது ருத்ராட்சம் அருவ அணிவதால் அருளும் பொருளும் கிடைப்பது என்று கூறிவிட்டீர்கள்.
ஆரோக்கியம் இதன் மூலம் எப்படி கிடைக்கும் என்று கேட்டேன். அதற்கு அவர் கூறிய பதில், ஆரோக்கியம் இருந்தால் மட்டுமே அருளும் பொருளையும் நாம் அடைய முடியும். ஆரோக்கியம் ஒரு மனிதனுக்கு முக்கியமானது. அந்த ஆரோக்கியம் ருத்ராட்சம் மூலம் கிடைக்கப் பெறுகிறது.